மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல சார்.
இல்ல ஆனந்தி, இந்த சாப்பாட்டுக்கு தானே இவ்வளவு கஷ்டப்படுறோம். இதை போய் இப்படி கீழே கொட்டி வீணாக்கிட்டேனே.
வீணாலாம் ஒண்ணும் ஆகாது சார். காக்கா குருவி வந்தா சாப்பிட போகுது.
இப்ப எப்படிங்க சாப்பிடுவீங்க?
இல்ல, எனக்கு பசி இல்ல.
ஏங்க போய் சொல்றீங்க? பசியோட தானே சாப்பிட வந்தீங்க. சரி, நான் கொண்டு வந்திருக்கேன், வாங்க சேர்ந்து சாப்பிடுவோம்.
இல்ல பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க.
இங்க பாருங்க, நான் தான் சாப்பாடு கீழே தட்டி விட்டேன். என்னால நீங்க சாப்பிடாம இருந்தீங்கன்னா அப்புறம் அதை நினைச்சு நான் சாப்பிட மாட்டேன். நீங்க வாங்க வாங்க ஆனந்தி, வாங்க உட்காருங்க, வாங்க. முள்ளு இருக்குன்னு பயப்படுறீங்களா?
முள்ளுக்கு இல்ல, சின்ன வயசுல ஒரு தரம் சாப்பிட்டப்போ கொமட்டிட்டு வந்துருச்சு. அப்பையில இருந்து எனக்கு மீன் குழம்பு சாப்பிட பிடிக்காது.
ஏங்க, எப்பவோ சின்ன வயசுல நடந்தது தானே, இப்ப அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, சாப்பிடுங்க.
இல்ல வேணாம்.
ஏங்க அதுக்காக சாப்பிடாமலா இருக்க போறீங்க? திருக்க மீன் தாங்க, பெருசா ஸ்மெல்லாம் வராது.
இல்ல பரவாயில்ல வேணாம் சார்.
இப்படி பண்ணா எப்படிங்க?
இல்ல சார், எனக்கு பசிக்கல, நான் கிளம்புறேன்.
என்ன ஆனந்தி, சாப்பிடலையா? இவன் எதுக்கு இப்ப இங்க வந்தான்? அது கூட கிளம்பிட்டீங்க?
இல்ல சாப்பாடு கொட்டிருச்சு, அதுதான் நான்.
நான் தான் அன்பு, கை தவறி கீழே தட்டி விட்டேன். என்.